இப்போ பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட ஆளுக்கு லவ் சொல்லவே தைரியம் இல்லப்பா, அவன் எப்படி உன் லைஃப்ல வச்சு பாத்துப்பான்னு சொல்லி பொண்ணு கேள்வி கேட்டா அந்த ஒரு நிமிஷம் அந்த பொண்ணு யோசிக்கும்.
அங்க கடையில போயிட்டு கால் மிளகா கொடுங்க, நான் கேட்க போறோம், கேட்டவனே பாயிண்ட் வரதுக்கு லவ் சொல்ல போறோம் சார். அது எக்ஸ்பிரஷன் வேற, அது ஒரு உணர்வுபூர்வமா உள்ளார்ந்து சம்பந்தப்பட்ட விஷயம்.
உங்க கழுத்தை பிடிச்சி உட்கார் அப்படின்னு சொல்ற ஒரு பெண்ணை கிராண்டடா நினைக்கிற ஒரு அதிகார மனநிலை தான் அது. அவன் அப்பவே பழைய ஆள் தான் நம்ம ஊர்ல. இப்போ முதல் முறையாக மேடையில் பேசுறவன் எப்படி பேசுவான்? மேடை பேசி வச்சுக்கோங்க, தயக்கம் இருக்கும்ல. முதல் முறையா மேடையில் பேசுறவனுக்கே தயக்கம் இருக்கும்ல, ரைட்டா? பழக்கப்பட்டவன் அப்ப உங்கள்ட்ட எடுத்த உடனே கான்ஃபிடண்டா சொல்றவன் யாரு?
நல்லா பேசுவாங்க.
இதய முரளி பாய்ஸ் வர்சஸ் அதை கலாய்க்கக்கூடிய கேர்ள்ஸ் அப்படின்னு.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
நீங்க எந்த பாடலை போட்டு அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் பாட்டு இருக்கும். சொல்லாத காதல் குறித்து அப்படியே அசை போடுதல் ஒண்ணு இருக்கும்ல, எந்த பாட்டு கேட்பீங்க?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
சார் நான் வந்து சர்க்கரை நிலவே பெண் நிலவே அந்த பாட்டு கேட்டாவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருவேன் சார். சார் ஆக்சுவலா பஸ்ல போகும்போது தான் எங்களோட இது ஸ்டார்ட் ஆச்சு. நான் பார்த்துட்டே இருப்பேன், அவங்களும் என்ன பார்ப்பாங்க. ஆனா நான் கடைசி வரைக்கும் லவ் சொல்ல.
ஐயா என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
இது எத்தனை வருடம் வந்து?
காலேஜ் படிக்கும்போது த்ரீ இயர்ஸ்.
ஓகே, ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து.
ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து.
ஓகே, நீங்களும் பாப்பீங்க, ஆனா ஒண்ணு பேசிக்கலாம்
அவங்களும் பாப்பாங்க. பேசிக்கலாம் மாட்டாங்க சார்.
போடுறா சாங்க.
எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என நீ சொன்னாய்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
அடி உனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய்?
உனக்கே தெரியலையே, எனக்கு எப்படி தெரியும்?
ஓ நகைச்சுவை.
ஆகாரம் இல்லாமல் நான் வாழக்கூடும் அன்பே உன் பெயரை சிந்தித்தாள் அப்படின்னு சொல்லும்போது ஆமால அப்படின்னு தோணும்.
எத்தனை வருஷம் இந்த இது?
ஃபர்ஸ்ட் இயர்ல புடிச்சிச்சு. Final year last working day அன்னைக்கு இதயம் வர மாதிரியே ஒரு டைரி எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எதுக்கு இப்ப வெக்கப்பட்டு ஓடுறா?
ஏன் சொல்ல?
நான் நான் உங்கள்ட்ட பழகறதுக்கு அல்லது ஒரு ஒரு நட்பு வந்து உருவாக்குற கூட நான் வந்து ட்ரை பண்ணவே இல்லை.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஃப்ரெண்ட் ஆகிட்ட ஃப்ரெண்ட் ஜோன்ல விழுந்துருவோம். சோ நம்ம போனா வந்து நடிச்சா ஹீரோ தான்ற மாதிரி, ஆனா லவ்வர் தான், இல்லைன்னா எதுவுமே ஆகக்கூடாது.
தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
சரி, அந்த டைரி கொடுத்ததுக்கு ஏதாவது ரிப்ளை வந்திருக்கணும்ல ஏதாவது?
அவங்க படிச்சுட்டு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல அது உங்களை சேர வேண்டியது உங்ககிட்ட இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி மட்டும் கொடுத்துட்டு நான் வந்து
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
நான் என்று சொன்னாலே நான் அல்ல நீதான், நீ இன்றி வாழ்ந்தாலே நீர் கூட தீதான்.
இதயம் கேட்கும் காதலுக்கு வேற எதையும் புரிந்திட தெரியாது, அன்பை கேட்கும் காதலுக்கு.
என்ன பாட்டு இது?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும், மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
இதயம் கேட்கும் காதலுக்கு வேற எதையும் கேட்டிட தெரியாது.
அவா அவா அவா.
அன்பை கேட்கும் காதலுக்கு சந்தேகம் தாங்கிட முடியாது.
ஐயாவும் தான் ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கிறாரு. கண்ணுல தான் ஒரு சொட்டு கண்ணீரை கூட காணும்.
இந்த பாட்டை கேட்கிறப்போ என்ன காட்சி உங்க மைண்ட்ல ஓடுச்சு? என்ன என்னெல்லாம் யோசிச்சீங்க?
என்ன அங்கேயே நின்னுட்ட?
கடைசியில அவங்க சொல்லி இல்ல எனக்கு ஒன்னு பிடிக்கல அப்படிங்கறத அந்த வழி என்னால ஏத்துக்க முடியாதுங்கிறத விட சரி நான் உங்ககிட்ட சொல்லலைங்கிற வழியே எனக்குள்ள ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எவ்வளவு முறை கிட்ட வரைக்கும் போய் சொல்லிடணும்னு நினைச்சு அப்படியே பின்னால வந்துருக்கீங்க?
ஒரு டூ டைம்ஸ்.
ரெண்டு முறை.
ரெண்டு முறை இருக்கு.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
எத்தனை ஆண்டுகள் நீங்க ஏன் சொல்லவே இல்லை?
பயம் தான் சார்.
என்ன பயம்?
எங்க சொன்னா ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ. விட்டு போயிடுவாங்களோ, அது மாதிரி தான்.
ஓகே, கிட்ட போறீங்க, பேச வாய் எடுக்கிறீங்க, அப்ப அந்த நிமிடம் என்ன தோணும்?
வராது.
வராது, வார்த்தை வராது.
நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி இங்க உட்காந்து பேசிட்டு இருப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு தராங்க, நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க, முண்டமே வேஸ்டா ஓகே டைம்.
எத்தனை வருஷம் நீங்க சொல்லவே இல்லை?
Three years.
Three years.
First year first day college போகும்போது பார்த்தேன். என்னோட காலேஜ் கிடையாது, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தேன்.
அப்ப காலேஜ்ல நூற்கண்டி வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, எவனும் படிக்கல. விளங்கும்டா அந்த காலேஜ்.
பேசிருக்கீங்களா இல்லையா?
சார் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன், இது மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது மாதிரி பேசணும், அவங்கள்ட்ட இந்த டைம்ல பேசணும், அதுக்கான ஒரு சந்தர்ப்பமே அமையாது.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பிடிச்சிருக்குன்னா நீங்க சொல்லிருக்க வேண்டியது என்ன?
ஆ, நான் சொல்ல போனேன். ஆக்சுவலா வந்து அவங்கள பார்த்தா பேச முடியாது, நான் நிறைய பார்த்து பேசலாம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
டேய் வேணாம், தெரியாம நான் இங்கிட்ட வந்துட்டேன்.
கிட்ட போயிட்டு பேச முடியலன்னு சொல்லிட்டு நான் தலையை கீழே குனிஞ்சிட்டே பேசினேன். இவங்க நான் பேசிட்டு இருக்கும்போது எந்திச்சு போயிட்டு இருக்காங்க.
அகராதி.
ஓ, அவங்கள பார்த்தா முகத்துக்கு முகம் பார்க்க முடியாது, கண்ணு கண் சந்திச்சு பேச தயக்கமா இருக்குமா?
ஆ- ஆமா சார், அது அது என்னமோ தெரியல, அவங்க எனக்கு ரொம்ப அழகா தெரிவாங்க.
இந்த செட்ல யாருமே இல்லை, இன்க்ளூடிங் மீ அப்படின்னு வச்சுக்கோங்க, எப்படி சொல்லியிருப்பீங்க? அப்படி யோசிச்சுக்கோங்க, யாருமே இல்லைன்னு.
நீ தான் நாடகம் ஆடுறாங்க, சைலண்டா இருந்தா தான் காரியம் சாதிக்க முடியும். எல்லாரும் சைலண்டா இருந்தாங்க.
பாப்பா உங்களை ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் மேலே ஃபாலோ பண்றேன்ப்பா, உங்களை ரொம்ப பிடிக்கும் பாப்பா.
அப்படி விவரமா சொல்லு.
உங்களை லவ் பண்றேன், நீங்க என்ன சொல்றதா இருந்தாலும் ஓகே பாப்பா, ஆனா மாட்டேன்னு மட்டும் சொல்றாதீங்க பாப்பா.
இதே வேலை, இதே வேலை, இதே வேலை. போ. மூஞ்ச பரு உடஞ்ச முட்டை.
ஆனா அழகா சொல்ற பாப்பா. பாப்பா லைட்ஸ் ஆன்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ஒரு நாள் அவங்க தம்பி கூட போனாங்க ஸ்கூல். நான் ஸ்கூல் வரைக்கும் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க தம்பி சொன்னாங்களா என்னன்னு தெரியல, உன்னை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டாங்க.
ரியாக்ஷன் ஹெவியா இருக்கு, செத்த நீங்க.
மறுநாளும் நான் போயிட்டு பரவாயில்ல என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, நான் போயிட்டு நிக்க நிக்கலான்னு போகும்போது கூட அவங்க செருப்பு எடுத்து அடிக்க வந்தாங்க.
எவனும் பாக்கலப்பா. சுனாப்பானா லேசா தான் வாங்கி இருக்கு, எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரா?
அப்புறம் தான் எங்க ஆயா, அவங்க ஆயா வந்து எங்க ஃபேமிலியை ரொம்ப, உனக்கெல்லாம் என்னடா லவ், உங்க ஃபேமிலி ரிலேஷன் என்ன, உன் தகுதி என்ன.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
இது வரைக்கும் மறக்க முடியாத அந்த மாதிரி ஒரு
இதை மறந்துரு. ஏய், இதே முறை லவ் சொல்றான்னா நீ என்னடா நீ?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சார் அவங்கள நான் உண்மையா தான் சார் காதலிக்கிறேன் இன்னமும்.
இப்போ உங்களை காதலிக்கிறீங்க?
ஆமா சார்.
என்னப்பா இவ்வளவு தூரம் சொல்லிட்டாங்களே,
இப்படி ஓப்பனிங்ல எண்டு கார்டு போட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படி பாஸ் டீல் பண்ண போறீங்க?
இல்ல சார், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் சார்.
இல்ல செருப்பால செருப்பு எடுத்து காமிச்சிட்டாங்க இல்லையா அப்புறம் எதுக்கு போய் லவ் பண்றீங்க?
சார்?
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே
சார். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு காதல் இருக்கும் இல்லைங்க சார். நான் அதை வெளிப்படுத்துறது என்னால முடியும் சார்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
இல்லப்பா, அப்ப அவங்க வீட்ல அவங்க பாட்டி வந்து அசிங்கமா பேசியிருக்காங்க, உங்க சொந்தக்காரங்களை திட்டிருக்காங்க, உங்க குடும்பத்தெல்லாம் திட்டிருக்காங்க இல்லையா? அதுக்கப்புறம் போயிட்டு என்ன லவ் பண்ணாங்க?
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்
சார். எனக்குன்னு வந்தது அந்த லவ் தான் சார். அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் நான் அக்கா தங்கச்சி அந்த ஒரு ரேஞ்சில் தான் எல்லாரும் வச்சிருக்கேன், அந்த பொண்ணை தவிர சார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
But it's not a stalking. ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை பின்தொடர்தல் அப்படிங்கிற அந்த சிக்கலுக்கு கீழ இது வராதா?
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறைய வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
அப்படி என்ன இருந்தாலும் பரவாயில்ல சார், அந்த பொண்ணுக்காக போய் நின்னாங்கல்ல, அதுக்காகவே கை தட்டினேன் சார்.
சொல்லாம இருந்திருக்கலாமோ?
ஆனா ஒரு பெண்ணுக்காக பின்னால இப்படி போறத நீங்க வந்து மாடர்னா நம்ம சொல்ற ஸ்டாக்கிங் அப்படி பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்றாங்க.
குழப்பாத, சொல்லி கொடுத்தது மறந்துடுவான். மறந்தா திருப்பி சொல்லி கொடு.
வேற மாதிரியா ட்ரை பண்ணாங்க, லவ் பண்றதானே சொன்னாங்க. அத போய் சொல்றதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுது.
தேங்க்ஸ்கா, தேங்க்ஸ்கா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்கா.
அப்படியே தூக்கி போட்டு மிதிய.
நாலு வருஷமா சார்.
நாலு வருஷமா? ஏன் சொல்லவே இல்லை நாலு வருஷமா?
நான் சொல்ல ட்ரை பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைம் அண்ணான்ட்டாங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நான் என்னவோ அவங்க கண்ணுக்கு ஒரு ஒரு ரவுடி மாதிரி கொஞ்சம் ரகுடா தெரிஞ்சேன்னு எனக்கு ஒரு ஃபீல்.
தானா ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் நல்லா நம்பிட்டான் போல.
நம்ம திரும்ப சொல்ல போயிட்டு நம்ம கிட்ட ஸ்மூத் டீலிங்கே குறைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு அந்த ஒரு இதுல நான் சொல்லவே எவ்வளவு உணர்த்திருக்கேன், சில்லித்தனமா உணர்த்திக்கிறேன். காலையில அவங்க வர ட்ரெஸ் பஸ்ல பார்த்துட்டு காலேஜ் ஒன் ஹவர் லேட் ஆனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதே ட்ரெஸ் போய் துணி கடையில் எடுத்து அந்த ட்ரெஸ்ஸே போட்டு போயிருக்கேன்.
உனக்கு வேலை இல்ல தெரியுது எனக்கு.
போய் பட்டு சொல்லிட வேண்டியது டக்குன்னு ஒரு நாள் உனக்காக தான் இந்த ட்ரெஸ் போட்டு வந்து எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்கு.
நான் அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பயங்கர தைரியமான பர்சன். இவனால எல்லாமே முடியும் உங்களுக்கு தெரியும். ஈவன் காலேஜ் எந்த பிரச்சனைனாலும் நம்மள அப் பண்ணி பேசுவாங்க.
அப்படியே உசுப்பத்தி உசுப்பத்தி சோழியா பிடிச்சிருக்க எல்லாரும் பார்த்து.
தண்ணி வரல, மழையில அங்கங்க சகதியா இருக்குது, அதை கிளியர் பண்ணுங்க, அங்கெல்லாம் போய் டீல் பண்ணிட்டு வந்துருவேன். இங்க வந்து பெருமையா சொல்லுவேன், ஆனா அதை சொல்லவே முடியாது கடைசி வரைக்கும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இவர் நீங்க எப்படி எடுத்துவீங்க? இப்படி ஒரு பையன்
இப்போ ஜாலியா பேசுறாங்கல்ல, அதான் அவங்க ஜாலியா ஈஸியா எல்லாமே எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காமெடியா அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க.
என்னம்மா அப்ப இப்படி பேசுற?
மாசா பண்ணல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓ, அவர் மாசா பண்ணல, அவர் மாசா பண்ணதா ஃபீல் பண்ணிருக்காரு.
ஃபீல் பண்ணி காமெடியா பண்ணிருக்காங்க. சாரி.
இப்படி இப்படி சிரிச்சு என்ன ஏமாத்திட்டாளேடா.
இப்போ பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட ஆளுக்கு லவ் சொல்லவே தைரியம் இல்ல, அவன் எப்படி உன் லைஃப் லாங் வச்சு பாத்துப்பான்னு சொல்லி பொண்ணு கேள்வி கேட்டா அந்த ஒரு நிமிஷம் அந்த பொண்ணு யோசிக்கும்.
அங்க கடையில போயிட்டு கால் கிலோ மிளகா கொடுங்க, நான் கேட்க போறோம், கேட்டவனே காயின் வரதுக்கு லவ் சொல்ல போறோம் சார். அது எக்ஸ்பிரஷன் வேற, அது ஒரு உணர்வுபூர்வமா உள்ளார்ந்து சம்பந்தப்பட்ட விஷயம்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி
இங்க மனசோட மனசு கனெக்டிவிட்டி ஆகணும். நான் என்ன சொல்ல வரணும் அவளுக்கு புரியணும், அவ என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியணும். இத
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
இவங்க என்ன சொல்றாங்க? தெகிரி இல்ல, தெகிரி இல்ல, தெகிரி இல்ல, தெகிரி இல்லன்னு எதை வச்சு நீங்க கனெக்ட் பண்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்ல வரீங்க?
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
சார், கான்ஃபிடென்ட்டா சொன்னா எந்த ஒரு பொண்ணுமே அக்செப்ட் பண்ணுவாங்க சார்.
ஒருத்த கான்ஃபிடென்ட்டா எப்படி லவ் சொல்லுவான் சொல்லுங்க?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ முதல் முறையாக மேடையில் பேசுறவன் எப்படி பேசுவான்? மேடை பேசி வச்சுக்கோங்க. தயக்கம் இருக்கும்ல? முதல் முறையா மேடையில பேசுறவனுக்கே தயக்கம் இருக்கும்ல? ரைட்டா? பழக்கப்பட்டவன் அப்ப உங்கள்ட்ட எடுத்த உடனே கான்ஃபிடென்ட்டா சொல்றவன் யாரு?
நல்லா பேசுவாங்க.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
ஆல்ரெடி
அவன் தான் உங்களுக்கு வேணுமா?
சத்தியமா இல்ல.
இல்ல உங்களுக்கு அவன் தான் வேணுமான்னு கேக்குறேன் நான்.
திருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
இதே முறை முரளி வகையரா ஆண் ஒருத்தர், அர்ஜுன் ரெட்டி வகையரா ஆண் ஒருத்தர், இதுல யார் நவீன ஆண்?
நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்கிற.
அர்ஜுன் ரெட்டி.
அர்ஜுன் ரெட்டி வகையரா.
அர்ஜுன் ரெட்டி.
ஏன்?
அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காதல், அந்த லவ் வந்துட்டு ஒரு குட்டி குட்டி சயின்ஸ் மூலமாவது எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. இதயம் முரளி மாதிரி ஆண்கள் வந்து அதை வெளிப்படுத்த கூட பயந்துகிட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காங்க.
அவனை தான் வேணான்ட்டீங்களே. நீ என்ன காதலிச்தான் ஏறு பைக்ல அதானே பட்டுன்னு பேசிட்டு அடிப்பான், ரெடி தானே, குடிப்பான், மாறனா இருப்பான். இப்ப உள்ளூர் என்ன நீங்க விரும்புறீங்க?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஆனா நீங்க சொல்ற அந்த நவீனமான மனிதனுக்கு நீங்க வைக்கிற அடையாளம் என்ன? ஒரு பெண்ணை மதிக்கிறவன், ஒரு பெண்ணை நேசிக்கிறவன், அவள் பாதுகாப்பை உறுதி செய்ய முயற்சிக்கிறவன்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
அது யாரு? இது தமிழ் பசங்க காலங்காலமா இப்படிதான் இருக்கிறான், ரைட் தானே? அதை தான் முதல்ல இவங்க பேசிக்கிட்டே இருக்கானுங்க. ஆனா இவங்க எல்லாம் நீங்க பழசுங்கிறீங்க.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
உங்க கழுத்தை பிடிச்சி உட்கார் அப்படின்னு சொல்ற ஒரு பெண்ணை கிராண்டடா நினைக்கிற ஒரு அதிகார மனநிலை தான் அது. அவன் அப்பவே பழைய ஆள் தான் நம்ம ஊர்ல.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஆனா அவனை தான் உங்களுக்கு பிடிக்குதுங்கிறீங்க. இப்ப நீங்க நவீன பெண்களா நான் கேட்கணும். ஒரு நவீன சிந்தனை உள்ள ஆணை உங்களுக்கு அடையாளம் காண முடியவில்லை என்றால் நீங்க எப்படி நவீன சிந்தனை உள்ளவங்க எனக்கு புரியுது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறவன் வேணுமா, உங்களை அதிகாரம் செய்கிறவன் வேணுமா?
மரியாதை கொடுக்கிறவன்.
அதிகாரம் செய்கிறவன் ஆண்மகனா இல்ல மரியாதை கொடுக்கிறவன் நவீன ஆண்மகனா?
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
மரியாதை கொடுக்கிறவன்.
அப்ப உங்களுக்கு இதய முரளி வேணுமா, அர்ஜுன் ரெட்டி வகையரா வேணுமா?
இதய முரளி தான்.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.